இந்த ஆடி மாதம். அதுல ஆடிப்பூரம் அப்படிங்கிற திருநாள் ரொம்ப ரொம்ப விசேஷமான திருநாள். ஆடிப்பூரம் அப்படிங்கிற இந்த அற்புதமான பண்டிகை சைவர்களும் வைணவர்களும் கொண்டாடக்கூடிய ஒரு உன்னதமான பண்டிகை அப்படின்னே சொல்லலாம். பொதுவா அம்பிகையினுடைய எல்லா ஆலயங்களிலுமே வந்து இந்த ஆடிப்பூரம் மிக மிக விசேஷமாக கொண்டாடப்படக்கூடியது. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, உலகத்தை எல்லாம் காத்து ரட்சிக்கக்கூடியவள் அம்பிகை. அந்த அம்பிகையிலே உமாதேவியாராக அம்பாள் வந்து தோன்றிய அந்த காலம் இந்த ஆடிப்பூரமாக சொல்லப்படுகின்ற காலம். ஒவ்வொரு அம்பிகையினுடைய ஒவ்வொரு தோற்றம், அவதாரம் அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டே வரோம் இல்லையா? அதிலே உமாதேவியினுடைய அவதார நாளாக சொல்லப்படக்கூடிய இந்த ஆடிப்பூரத்தன்று தான் எல்லா அம்பாளினுடைய கோவில்களிலும் முக்கியமான ஒரு திருவிழா நடக்கும். அது என்ன திருவிழா அப்படின்னா, அம்பிகைக்கு வளைகாப்பிட்டு வழிபடக்கூடிய ஒரு உன்னதமான திருவிழா. இது அம்பிகையினுடைய அவதார திருநாளாகவும் இது கொண்டாடப்படுது. அப்படின்னா அம்பிகையை வந்து இந்த நாள்ல எவ்வளவு போற்றி இருக்கிறாங்க நம்முடைய முன்னோர்கள் அப்படின்னு இந்த ஆடி பூரத்தன்னைக்கு நாம தெரிஞ்சுக்கலாம். ஏன் இத்தனை விழாக்களும் கொண்டாடப்படுகிறது அப்படின்னா, அம்பிகையினுடைய ருது நாளாகவும் சொல்லப்படக்கூடியது இந்த ஆடிப்பூர திருநாள் தான். அதனால் தான் அம்பிகைக்கு பாலாபிஷேகம் ஒரு புறத்துல நடக்குது. அம்பாளை வந்து குளிர வைத்து இந்த ஆடி மாதத்துல அம்பிகையை மகிழ்ச்சி படுத்துவதற்காக அம்பிகை ருதுவான நாளாக இந்த ஆடிப்பூர திருநாளை கொண்டாடுறாங்க. சரி, நாமெல்லாம் அம்மான்னு சொல்றோம், தாயின்னு சொல்றோம். நமக்கெல்லாம் தாயாக இருந்தால் அவள் கன்னி, ஆனால் நமக்கு தாய். அவள் ரெண்டு நிலையும் கொண்டவள் இல்லையா? அவள் என்றைக்குமே கன்னி. கன்னியாகுமரியில பாத்தீங்கன்னா அம்பிகைக்கு பேரே கன்னியம்மன், கன்னியா குமரியம்மன் அப்படின்னு தானே பேரு. அவள் குமரி. அவள் என்றைக்கும் குமரியாகவும் இருப்பாள், அவள் தாயாகவும் இருப்பாள். இந்த மாதிரி இரு நிலைகளை கொண்ட பெண்களை வந்து நாம வேற எங்குமே பார்க்க முடியாத அம்பிகையை தவிர. உலகில் உள்ள எல்லா ஜீவராசிகளையும் தன் சூழ் கொண்டு அம்பிகை தந்த காரணத்தினாலே அவள் எல்லா ஜீவனுக்கும் தாய். நமக்கு மட்டும் நாம தாய்னு சொல்ல முடியாது. ஈ, எறும்பு, நாய், நரி, உலகத்துல இருக்கிற அத்தனை ஜீவராசிகளுக்குமே வந்து அவள் தாயாகவும் விளங்குகின்ற காரணத்தினாலே அவளுக்கு வளைக்காப்பிட்டு வழிபடக்கூடிய ஒரு உன்னதமான திருநாளாகவும் இந்த திருநாள் நடைபெறுகின்றது. ஆகவேதான் அம்பிகையினுடைய ஆலயங்கள்ல அம்பாளுக்கு இன்றைக்கு கண்ணாடி வளையல் சாத்தி அம்பிகையை ஊஞ்சல் அமர்த்தி அம்பிகைக்கு வந்து நமக்கு எப்படி வளைகாப்பு பண்ணுவாங்களோ அதே மாதிரி சீர்வரிசைகளோடு வளைகாப்பிட்டு வழிபடுறோம். இப்படி பல சிறப்புகள் பெற்ற இந்த ஆடிப்பூர திருநாள் அன்று அம்பிகையை உள்ளன்போடு ஒரு சின்ன கிராமமா இருந்தாலும் பெரிய நகரமா இருந்தாலும் பக்தர்கள் வழிபட்டு மகிழ்கின்றார்கள்.